ராஜாண்ணா, ராஜ் டிவி கொஞ்சம் முன்னாடி விடுங்க.
ஆ சொல்லுங்க ஐயா.
தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் சார்பில் மதுரை, திருச்சி, விழுப்புரம் ஆகிய மூன்று மையங்களில் இன்றைய தினம் மறியல் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. பலகட்ட போராட்டங்களுக்கு பிறகு இது நடக்கிறது. இந்த போராட்டத்தினுடைய மிக முக்கிய நோக்கம் பழைய பென்ஷன் திட்டம் வேண்டும். பல மாநில அரசுகள் வழங்கிவிட்டன, மத்திய அரசாங்கம் கூட வழங்கிவிட்டது. ஆனால் தமிழக அரசு கமிட்டி போட்டிருக்கிறது. கமிட்டியை கலைத்துவிட்டு அறிவிப்பாக வெளியிட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முக்கியமான வேண்டுகோள். ரெண்டாவதாக, பென்ஷன் இல்லாத பணியாளர்களுக்கு பென்ஷன் வழங்க வேண்டும். தொகுப்பூதியத்தை பென்ஷனாக வழங்குறீங்க, ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம்னு. அவர்களுக்கு அகவிலைப்படி வழங்க வேண்டும் என்பதும் எங்களுடைய கோரிக்கை. எங்களுக்கு சரண் விடுப்பு ஒப்புவிப்பு ஊதியம் தர வேண்டும். கொரோனா காலத்தில் நிறுத்தி நிறுத்தினீர்கள், கொரோனாவும் போய்விட்டது, நிறுத்தியவர்களும் போய்விட்டார்கள். நாடு வளர்ந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய கூற்றுப்படி ஒன்பது புள்ளி அறுபத்தொம்போது சதவீதம் இந்தியாவிலேயே அதிக வளர்ந்த மாநிலம் தமிழ் மாநிலம். அந்த மாநிலத்தில் சரண் விடுப்பை கேட்டால் அடுத்த ஆண்டிலிருந்து இதை சொல்லுகிறீர்கள். அடுத்த ஆண்டு நீங்கள் வருவீர்களா, யார் வருவார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. இன்றைக்கு தினம் அறிவித்திருக்கிறீர்கள் நூற்றி பத்தில் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து. ஏன் அதை ஒன்று நாலுலேருந்து அறிவித்தா என்ன குறைஞ்சா போயிடும்? ஆறு மாதத்தில் கோடிக்கணக்கில் மக்கள் வரி பணத்தை வாங்கி கொடுக்கக்கூடிய பணியாளர்களுக்கு கிள்ளி கொடுக்க கூட யோசனை பண்ணுறீங்க. உடனடியாக அதை மாற்ற வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. மூன்றாவதாக, நிரந்தரமாக பணியாற்றக்கூடிய தூய்மை காவலர்கள், துப்புரவு பணியாளர்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பணியாளர்கள், டாஸ்மாக் பணியாளர்கள் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடியை ஐந்து பைசா செலவில்லாமல் அள்ளி அரசாங்கத்துக்கு கொடுத்து கொண்டிருக்கிற அந்த பணியாளர்களுக்கு உங்கள் வாக்குப்படி பத்தாண்டு காலம் தொகுப்பூதியத்தில் பணியாற்றினால் பணி நிரந்தரம் செய்வேன் என்று தேர்தலுக்கு முன்னால் சொன்னீர்களே, நடந்து முடிந்த அடுத்த தேர்தலே வரப்போகிறது. இப்போதும் செய்யாமல் மீண்டும் அவர்களை தொகுப்பூதியத்திலே வைத்திருக்கிறீர்கள். தமிழ்நாட்டில் நல்லபடியாக நியமனம் செய்யப்பட்டவர்கள், இடஒதுக்கீட்டு அடிப்படையில் நியமனம் செய்யப்பட்டவர்கள், நன்றாக பணியாற்றி கொண்டிருப்பவர்கள் அடி உதை வாங்கி கொண்டு துப்பாக்கி சூடு பட்டுக்கொண்டு உயிரே பணம் வைத்து போராடுகிற அந்த பணியாளர்களுக்கு இன்னும் கொடுக்க உங்களுக்கு மனமே வரவில்லை. இரக்கமே இல்லையா மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே? இவர்களுக்கெல்லாம் நீங்கள் நிரந்தர காலமுறை ஊதிய விகிதம் வழங்க வேண்டும். சத்துணவு பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், ரேஷன் கடை பணியாளர்கள், இவர்களுக்கெல்லாம் சிறப்பு காலமுறை ஊதியம். சிறப்பு என்றால் உயர்வு என்றுதான் தமிழில் படித்திருக்கிறோம். ஆனால் சிறப்பு என்றால் தாழ்வு என்றுதான் பணியாளர்கள் மத்தியில் பார்க்கிறோம். அவர்களுக்கெல்லாம் நிரந்தர ஊதிய வீதம் வழங்க வேண்டும். உடனடியாக ரேஷன் கடைகளுக்கு சரியான எடையில் பொருள்களை அனுப்புவதற்கு நீங்கள் உடனடியாக உத்தரவிட வேண்டும் என்று உங்களோடு பழகியவன் என்ற முறையிலே வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இல்லை என்றால் தமிழகத்தில் மிகப்பெரிய புரட்சியே ஏற்படும். இது தொடர்பாக சரியான எடையில் பொருளை கொடுங்கள், சரியான எடையில் மக்களுக்கு நாங்கள் பொருளை கொடுக்கிறோம். இடஒதுக்கீட்டு கொள்கையையும் சில ஸ்னீக்கு போக்குகள் பார்க்கிறீர்கள், அது பார்க்காமல் உறுதியாக இடஒதுக்கீட்டு கொள்கையையும் அரசு பணியாளர்கள் மத்தியில் நடைமுறைப்படுத்தி அந்த அடிப்படையில் பதவி உயர்வும் வழங்க வேண்டும். இது போன்ற பதினான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த பொது விநியோக திட்டம் சிறப்பாக நடைபெற வேண்டுமானால் நான்கு ஐந்து துறைகளுக்கு பதிலாக ஒரு தனி துறையாக உடனடியாக அறிவிக்க வேண்டும். இன்றையோ நாளையோ சட்டமன்ற கூட்டத்தொடரில் நூற்று பத்து விதியில் அடை அறிவித்தால் எங்களுக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கும், பாராட்டுவோம் என்று சொல்லி மாண்புமிகு முதல்வர் அவர்களே, இந்த நிமிஷம் வரை நீங்கள் எப்படி இருந்தாலும் இதற்கு பிறகாவது எங்களுடைய முக்கியமான கோரிக்கைகளை, ஏழைகளுடைய கோரிக்கைகளை, உழைப்பவர்களுடைய கோரிக்கைகளை, மக்களுக்கு நியாயங்களை செய்து கொண்டிருக்கிற நியாய விலைக்கடை பணியாளர்களுடைய கோரிக்கைகளை, உங்களுக்காக உழைத்த ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடியை இந்த ஆண்டு கூட உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய டாஸ்மாக் பணியாளர்களுடைய கோரிக்கைகளை, எச்சி ஈழை கொரோனா என்று பார்க்காமல் துப்புரவு பணியாளர்கள் ஈடுபடக்கூடிய துப்புரவு பணியாளர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கு பாலசுப்ரமணியன், சிறப்பு தலைவர், தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம்.
இப்போ இன்னைக்கு அறிவிச்சிருக்க சலுகை.
சோளப்பொரி, அதை விட கம்மியாக வேற எதுவும் பொருள் சொல்ல தெரியல எனக்கு. சோளப்பொரியை விட இன்னொரு பொறி வெள்ளை பொறி இருக்குது, சீக்கிரம் பறந்துடும். அது மாதிரி இதில் எங்களுக்கு திருப்தியே கிடையாது.